வேற கிராமத்தை கண்டிக்கிறோம். இங்கே போனால் மக்கள்
புரசை உதவும் கைகள் நிறுவனர் வெங்கடேசன் அவர்கள் தலைமை மற்றும் ஏற்பாட்டில் இரும்பை அருகில் உள்ள பழங்குடியின மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது ஒரு சிறப்பு பார்வை. பழங்குடியின மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா இன்று பிப்ரவரி பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் திங்கட்கிழமை மதியம் பன்னிரண்டு மணி அளவில் நடைபெற்றது. புதுச்சேரி அடுத்துள்ள திண்டிவனம் செல்லும் வழியில் அமைந்துள்ள குதிரை கொட்டா என்ற இடத்தில் இருபதுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய பழங்குடியின மக்களுக்கு புரசை உதவும் கைகள் நிறுவனர் திரு வெங்கடேசன் அவர்களின் தலைமை மற்றும் ஏற்பாட்டில் திரு அழகு முருகப்பன் அவர்களின் அறுபத்தி ஏழாவது பிறந்த நாளையொட்டி இருபதுக்கும் மேற்பட்ட பழங்குடியின மக்களுக்கு மளிகை பொருட்கள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் திரு கோவிந்தராஜ், திரு அரசன், திரு இதயமணி மற்றும் குப்பன் ஆகியோர் உடனிருந்தனர். ரிக்ஷா மாமா பவுண்டேஷன் நிறுவனர் திரு ஜான் பீட்டர் அவர்களின் வழிகாட்டுதல் படி இருபதுக்கும் மேற்பட்ட பழங்குடியின மக்களுக்கு புரசை உதவும் கைகள் சார்பாக நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. உதவிக்கரம் நீட்டிய திரு அழகு முருகப்பன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள் பழங்குடியின மக்கள் சார்பில் தெரிவிக்கப்பட்டது. நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
களுக்கு நம்மளுடைய அறுபத்தி ஏழாவது பிறந்தநாள் அழகர் முருகப்பன் அவருடைய பிறந்தநாளை ஒட்டி இருபது குடும்பங்களுக்கு வந்து மளிகை பொருட்கள் வழங்கியிருக்கிறோம். அவருக்காக இங்கே இருக்கிற மக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இருபது பேர் இருளர்ன்றது இன்ஃபார்ம் பண்ணணும். சொல்லவே இல்லை.
இல்லை, முன்னாடி சொல்லிட்டேன்.
இல்லை, சொல்லலை சொல்லலை.
ஆ சார், நம்ம ட்ரஸ்ட்டு சொல்லிடுறேன்.
ம் சொல்லிடுவா.
ஆ ஆ
இந்த நிகழ்ச்சிக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய புரசை உதவும் கைகள் திரு வெங்கடேசன் சார் அவர்கள் பாண்டிச்சேரியில் இருந்து இந்த மளிகை பொருட்கள்லாம் வந்து கடைக்கு போயிட்டு நிறைய கலெக்ட் அதை ரெடி பண்ணி இருளர் மக்களுக்கு இருபது குடும்பங்களுக்கு வந்து புரசை உதவும் கைகள் சார்பாக இன்னைக்கு வந்து இருபது குடும்பங்களுக்கு வந்து வழங்க இருக்கிறாங்க. ஐயா அவர்களுக்கும் வெங்கடேசன் சார் அவர்களுக்கும் கோவிந்த் சார் அவர்களுக்கும் எங்களுடைய பழங்குடியின சமுதாயத்து சார்பாக ம மனமார்ந்த நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகே,
வேற என்ன பேச
இரு இரு இரு, அவர் நன்றி சொல்றாரு.
சொல்லு.
என்ன?
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஐயா அழகு முருகப்பன் ஐயாவோட அறுபத்தேழாவது பிறந்தநாளை முன்னிட்டு நம்ம புரசை உதவும் கைகள் நிறுவனம் வந்து இங்கே, அதாவது சென்னையிலேருந்து வந்து இங்கே நம்ம இரும்பை கிராமத்தில் இருக்கிற குதிரைக்கொட்டகை கிராமத்தில் வந்து இருபது குடும்பங்களுக்கு குதிரைப்பண்ணை இருபது குடும்பங்களுக்கு நலத்திட்ட உதவிகள் கொடுக்குறாங்க. சரிங்களா? ஐயாவுக்கும் பிறந்தநாள் கொண்டாடுற ஐயாவுக்கும் நலமாற உளமாற இன்று போல் என்றுமே வாழணும், அனைத்து செல்வங்களும் பெற்று வாழ்வில் சிறந்த ஒரு நிலை அடையணும்னு சொல்லிட்டு நம்ம வேண்டிக்கிறோம். எல்லாம் வல்ல கடவுளை வேண்டிக்கிறோம். அதே மாதிரி ஐயா நம்ம புரசை உதவும் கரங்கள் ஐயாவோட நிறுவனர் ஐயா வந்து இன்றைக்கி வந்திருக்காங்க. இங்கே நம்ம பகுதியை தேடி வந்திருக்காங்க. ஐயாவுக்கு ஒரு நன்றியை சொல்லி நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் அவங்க நிறுவனம் மென்மேலும் இன்னும் நிறைய பணிகளை மக்களுக்கு செய்யணும்னு சொல்லிட்டு எல்லாம் வரையில் இறைவனை கேட்டுக்கிட்டு நன்றி வணக்கம்.
இப்போ நாங்களாம் படிக்கல, படிக்காது என் பிள்ளைங்கள நான் படிக்க வச்சல. அவங்க பிள்ளைங்க இப்போ இவன் படிச்சிருக்கிறான்ல, இவன் வந்து அந்த டியூஷன் அவங்க பிள்ளைகளுக்கு சொல்லி தரலாம்ல. அது எப்படி படிக்கணும், அது இப்போ வெளியே எப்படி வரணும், அது எப்படி முன்னுக்கு வரணும், அது எப்படி நல்லது நம்ம கிட்ட இருந்து தான் பிள்ளைங்க நம்ம தப்பு சொல்றதுல தான் பிள்ளைங்களுக்கு புரிஞ்சுக்கணும். அது நல் நம்ம நல்லதை சொன்னோம்னா அது நல்லதே புரிஞ்சுக்கும். நம்ம தப்பா கெட்டதை சொன்னோம்னா கெட்டது தான் புரிஞ்சுக்கும். நம்ம நல்ல வழியாக காட்டினோம்னா இதுதான் இப்போ நாங்களாம் இப்படி வாழ்ந்து முடிச்சுட்டோம்டா, நீங்கள் நல்லா படிக்கணும், இதோட படித்து நீங்கள் முன்னுக்கு வரணும், நீங்கள் நல்லா நம்ம ஆளுங்களே நல்லா கலெக்டர் படிச்சுக்கிறாங்க, போலீஸாக இருக்கிறாங்க, டாக்டராக இருக்கிறாங்க, ஏதோ தான் இருக்கிறாங்களா. அதுமாரி நீங்கள் நம்ம கிராமத்தில் படித்து இந்த எடஞ்சோடி சிட்டில இருந்து நீங்கள் முன்னுக்கு வரணும்.
சரி சரி
அதை நாங்கள் பார்க்கணும்ல, நாங்கள் இருந்து ஒத்து வழிக்கிறோம்னுட்டு அப்பா அம்மா சொல்லணும்.
சரி சரிம்மா.
இவங்க சொன்னாங்கனாக்கா இப்போ நாங்கள் இது அப்பதான் அப்பாலாம் இவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இருக்கிறாங்க, நம்ம படிக்கணும்னு ஒரு வெறிதானம் வரும்.
ம்
அப்போ அந்த சுறுசுறுப்பு வரும். நம்ம அப்பா அம்மாலாம் இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்குறாங்களன்னா பிள்ளைகளுக்கு வரும். நம்ம கஷ்டப்படுறத பிள்ளைகளுக்கு சொல்லி இது போல நீங்க கஷ்டப்படக்கூடாதுன்னுட்டு பிள்ளைகிட்ட எடுத்து சொல்லணும்.
ம் சரி
அதை சொன்னோம்னா பிள்ளைகளுக்கு புரியும்.
சரிம்மா. உங்களுக்கு இப்போ புரசை உதவும் கைகள் சார்பாக பண்ணியிருக்காங்க, என்னென்ன இது கொடுத்தாங்க சொல்லுங்கள்.
நான் அதை பிரிச்சு பார்க்கலையா சார்?
சரி சரி ஓகே. மளிகை பொருளை கொடுத்துருக்காங்க.
ஆமாம் சார்.
இதுக்கு அவங்களுக்கு ஒரு நன்றி தெரிவித்து சொல்லுங்கள்.
அவங்களுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப thanks sir.
ஆ நன்றி, thanks.
அவங்க ரொம்ப ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப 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 thanks sir அவங்களுக்கு.
சரி சரி, தேங்க்யூம்மா, thank you.
ம் நன்றி.
புரசை உதவும் கைகளுக்கு நன்றி. அப்புறம் இங்க சொல்லுமா, புரசை
சரி
புரசை உதவும் கைகள்.
ஒரு
புரசை.
சரி, ஓகே, போதில்ல வேணாம்.
சார்.
சரி வாங்க போகலாம் வா.